அவர்கள் நீண்ட நெடிய ஆயுளோடு நம்முடைய அனைவருடைய நல்லாசையோடு வளர்ந்து நம்முடைய தகவல் மற்றும் சட்ட முன்னணிக்கு ஒரு நற்பெயரை வழக்கறிஞராக இருந்து நல்ல கடந்த ஒரு 4 நாட்களுக்கு முன்னால் கூட பிரிக்லின் ரோடு ஓட்டேரி பகுதியில் எழும்பூர் பகுதி அங்கு குடிசை மாற்று வாரிய வீடு ஒரு 175 வீடுகள் கட்டப்பட்டது. அதற்கு ஒரு 6 மாதத்திற்கு முன்னால் தலைவர் அவர்கள் தலைமையில் வழக்கறிஞர்கள் அவர்கள் தலைமையில் ஒரு 50 பேர் உள்ளே சென்று அந்த மக்கள் கூப்பிட்டார்கள். சென்று பார்த்தோம். ஆனால் அந்த வீடு கட்டியிருக்கிற அவல நிலையை பார்த்தால் இங்கு உள்ளவர்கள் பார்த்தவர்களுக்கு அதனுடைய கொடுமைகள் தெரியும். நேராக எலி போல் மாதிரி 4 4 அடி தான் வாசப்படி, எதற்கு எதற்கு வீடு. அதுவும் அந்த தலித் மக்கள் வந்து எப்படியாப்பட்டவங்க தெரியும். போதை போட்டால் என்ன பண்ணுறானே தெரியாது. இந்த வீட்டுக்குள்ளே போகிறானா இந்த வீட்டுக்குள்ளே போகிறானா தெரியாது. அது எப்படி தான் அந்த அரசு இன்ஜினியர்களுக்கு மனசில் வந்தது, துட்டு வாங்கின்னு பண்ணனா இல்லை வேணுமில்லை அந்த சமுதாய மக்களை பழி வாங்கணும்னு பண்ணனா. தலைவர் ஆற்று ஆற்று வருங்க கட்டி முடிச்சதுக்கப்புறம் ஒன்றே பண்ண முடியாது. பல கோடி ரூபாய் உடைய ப்ராஜெக்ட் அது. தலைவர் அப்படியே ஆள் பார்க்குற, என்ன தலைவர் பார்க்குறீங்களா? இல்லை எப்படி மக்கள் வாழ்வாங்க? ஒரே நீட்டுங்க அப்படியே இந்த பக்கம் ஒரு வீடு, இப்படி ஒரு வீடு, இப்படி ஒரு வீடு, இப்படி ஒரு வீடு, தள்ளி போட்டாலும் அவன் எந்த வீட்டுக்குள்ளே போகிறானே தெரியாது. இப்படி ஒரு அரசு அதிகாரிங்க மக்கள் வரி பணத்தில் எந்த மாதிரி மக்களை தூண்டுறா பாருங்க. டெய்லி அவன் வேப்பேரி காவல் நிலையத்தில் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற 175 வீட்டுக்காரரில் குறைஞ்சது ஒரு 25 வீட்டுக்காரன் போலீஸ் நிலையம் போகாமல் வழக்கு போடாமல் இருக்கவே முடியாது. உண்மையான நிலவரம். அதுக்கு நம்ம அப்படியே வழக்கு பிறந்த நாளுக்கான வழக்கறிஞர் தான் அதுக்கு நீதி அங்கே வந்து ஒரு வழக்கறிஞர் அவரை போஸ்ட் பண்ணணும், ஒரு ரூம் வாங்கி கொடுத்து. ஏன்னா அவ்வளோ ஒரு கேவலமான அதுக்கு முந்தானேற்று அவர் கூப்பிட்டாரு, போனோம், குரல் கொடுத்தோம். அந்த மக்களுக்கு நம்முடைய அமைப்பு மேலே ஒரு நல்ல இது. உடனே அவர் தன்னுடைய விசிட்டிங் கார்டு எடுத்து எல்லாருக்கும் கொடுத்தாரு. எல்லாரும் வாங்கினாங்க. சார் எப்போ கூப்பிட்டாலும் வருவீங்களா? ஆமாம், எப்போ கூப்பிட்டாலும் வருவோம், ஆனால் அதுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது, கூப்பிடணும் அப்படின்னாரு. இல்லை சார், நீ ராத்திரி திடீர்னு 2 மணிக்கு கூப்பிட்டாலும் நான் எப்படி வர முடியும்? அதை யோசனை பண்ணலாம். நியாயமான நேரத்தில் கூப்பிடுங்க. நான் வந்து உங்களுக்கு எல்லா என்னென்ன வேணுமோ எங்களுடைய வழக்கறிஞர்கள் எல்லாரையும் கூட்டிட்டு வந்து நாங்கள் உங்களுக்கு உதவி பண்ணுறோம். நேர்மையான முறையில் இருந்தால் நாங்கள் வந்து உங்களுக்கு உதவி பண்ணுறோம். இன்னொரு 10-15 நாளைக்குள்ளே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு தெரியும் சொன்னாங்க. இப்போ பேசும்போது தலைவர் சொன்னார். அதற்கான வேலைகள் துரிதமாக நடக்கிறது. நேற்று நான் அந்த பக்கம் என்னுடைய பைக்கில் போயின்னு இருக்கும்போது ஒரு தம்பி ஓடியாந்து, சார் சார் ஒரு நிமிஷம் சார். என்னப்பா அப்படின்னு. சார் நீங்கள் வந்து குரல் கொடுத்தீங்க, பேசுனீங்க, அருமையாக இருந்தது. இப்போ எம்எல்ஏலாம் வந்து நீங்கள் கேட்ட ஒரே ஒரு கேள்வி, எங்கள் ஓட்டு உங்களுக்கு தந்தோம், எங்களுக்கு ஏன்டா வீடு கொடுக்கல நான் ஏன்னு கேட்டீங்க. அது ஒருத்தர் வந்து கேட்குறாரு, எப்படி அந்த ஆள் அந்த மாதிரி கேட்பார் அப்படின்னு.
இருக்கிற உண்மையதாங்க கேட்டார். நாங்கள் ஓட்டு உங்களுக்கு தான் போட்டோம், தேர்ந்தெடுத்தோம், பாராளுமன்றத்துக்கு 40க்கு 40 கொடுத்தோம். எங்களுக்கு இன்னும் வீடு கொடுக்கல, நாங்கள் வாடகை கட்ட முடியாத நடுத்தருவில் ஒவ்வொரு வீட்டு உரிமையாளருக்கு திட்டு வாங்கின்னு இருக்கிறோம். அவங்க கேட்டாங்க, அவங்களுக்கு பதில் சொல்லுங்கள், அவங்க ஆர்டிஐயில் வந்து அவர் தலைவராக இருக்காங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் சார். அப்படியா, சரி சரி சரி, இப்படிலாம் திட்ட வைக்கக்கூடாது. திட்ட வைக்கிறது நீங்கள் தானேன்னு கேட்டாராம் அந்த தம்பி. நீங்கள் தாங்க திட்ட வச்சிங்க, அவங்க வந்தாங்க கேட்டாங்க, அவர் குரல் கொடுக்குறாங்க, எல்லாரும் தான் குரல் கொடுத்தோம், நாங்களும் கூட சேர்ந்து தான் கொடுத்தோம். அதனால் நம்முடைய கோரிக்கையை வந்து நியாயமான கோரிக்கை நம்ம தலையிடுறோம். பிறந்தநாள் காணும் நம்முடைய வழக்கறிஞர்கள் மேலும் பல வெற்றிகளை குவிக்க நம்முடைய இயக்கத்தை சிறந்த முறையில் வழிநடத்தி செல்ல வேண்டும் என்று கூறி வாய்ப்பினை தந்த நல்ல உள்ளங்களுக்கும் பல ஆண்டுகாலம் நீடூழி வாழ வேண்டும் என்று செந்தில்வேல் முருகன் அவர்களுக்கு திருச்செந்தூர் முருகன் சார்பிலும் நமது இயக்கத்தின் பக்கத்தில் இருக்கின்ற வடபழனி முருகனை சார்பிலும் மற்ற அனைத்து இறைவனின் வழிபாட்டோடு வணங்கி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.